நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலில் உருவாகக்கூடிய முதல் திசுவாக இருக்கக்கூடிய உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறக்கூடிய ரச தாதுவில் ஆரம்பித்து ரசம், இரத்த தாது, மாமிசம்னு சொல்லக்கூடிய தசைகள், கொழுப்புன்னு சொல்லக்கூடிய உடம்பில் இருக்கக்கூடிய மேதஸ்ன்னு சொல்லக்கூடிய தாது, அஸ்தின்னு சொல்லக்கூடிய எலும்பு, இந்த ஐந்து தாதுக்களுடைய வளர்ச்சிகள் சீராக இருக்கும்போது நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். சீரற்று போகும்போது செரிமானத்தில் ஆரம்பிக்கின்ற பிரச்சனை எவ்வாறு இரத்த பிரச்சனையாக, தசை பிரச்சனையாக, கொழுப்பு பிரச்சனையாக, எலும்பு பிரச்சனையாக உருவாகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எலும்பிலிருந்து உருவாகக்கூடியது தான் எலும்பு மஜ்ஜை. இன்றைக்கு எலும்பு மஜ்ஜை நம்முடைய ஆதாரம்னு நமக்கு தெரியும். எலும்பு மஜ்ஜை தான் நம்முடைய உயிரணுக்களுக்கு தேவையான, நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய அந்த திசுக்களுக்கு தேவையான ஒரு ஆதாரத்தை வழங்குகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். யாருக்கெல்லாம் நம்ம உடம்புல டிஎன்ஏவில் மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அவர்கள் அனைவருமே புற்றுநோயாளிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய உடலுக்கு பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடிய, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பொல்யூஷன்ஸ் இன்னைக்கு நம்ம உடம்பை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைய செய்யறதை நம்ம பார்க்கணும். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும். இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம போகணும் அப்படின்னும் போது வளர்சிதை மாற்றத்தில் உருவாகின்ற ஒவ்வொரு திசுக்களுடைய ஆரோக்கியம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல இன்றைக்கு உங்களோட எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லக்கூடிய மஜ்ஜா தாது, நம்முடைய ஆரோக்கியத்துடைய அடிப்படை, உயிரணுக்களுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த மஜ்ஜா தாது உடலில் அதிகமாகும் போது, சீற்றமடையும் போது, உடலில் குறைந்து போகும்போது, க்ஷயமாகும் போது நமக்கு உடல்ல ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களை பற்றி, என்னென்ன விஷயங்களை நாம் பின்பற்றினால் இதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இப்ப நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதலாவது, இந்த மஜ்ஜா தாது தேவையற்ற அளவுல உடலுடைய எலும்பு மஜ்ஜை உற்பத்தி ஆகும் போது முதல்ல ஏற்படுகின்ற மாற்றம் கட்டுப்படாத வியர்வை. நம்ம நிறைய பேர் பார்ப்போம், நம்மெல்லாம் ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்காந்துருப்போம், நாலு பேர் நல்லா இருப்போம், ஒருத்தர் மட்டும் ஒரு துண்டு எடுத்து தலையை தொடச்சிக்கிட்டே இருப்பார், கழுத்தை தொடச்சிக்கிட்டே இருப்பார், வேர்வை கொட்டிக்கிட்டே இருக்கும். நாமளே யோசிப்போம், என்னடா அது இவ்வளவு குளிர்ந்த அறையில் இருந்து கூட ஏன் அவருக்கு வியர்வை வருகிறது? இது ஒரு முறை இருமுறை நடந்தா பரவாயில்ல, வாழ்க்கை முழுவதும் அப்படியே இருந்ததுன்னா, இல்ல திடீரென்று ஏதேனும் ஒரு காரணத்துக்காக ஆரம்பித்தது குறைவில்லாமல் அதிகமாகிக் கொண்டே போகுது அப்படின்னா நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய மஜ்ஜை தாது தேவையற்ற சீற்றம் அடைந்திருக்கிறதுன்னு ஒரு பொருள். இரண்டாவது, கடுமையான உடல் அசதி. பொதுவாக நம்மெல்லாம் உடல் அசதி ஏற்படும் போது என்ன செய்வோம்? படுத்து ஓய்வெடுத்தால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா படுத்து ஓய்வெடுப்பதே உடலுக்கு வலியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு உடல் அசதி ஏற்படுது பாருங்க. அதுதான் மஜ்ஜை தாது உடைய உற்பத்தி அல்லது சீற்றம் மிக மோசமாக இருக்கிறதுன்னு நம்ம சொல்லக்கூடிய இரண்டாவது அறிகுறின்னு சொல்லலாம். மூன்றாவது, கடுமையான சோம்பல். காலையில எழுந்திருச்சு பல் தேய்க்கணும்னாலே தேய்க்கணுமா வேணாமான்னு அடுத்த ஒரு மணி நேரம் விழிப்போடு கட்டிலேயே படுத்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது இன்றைக்கு மற்றும் ஒரு விஷயம். நான்காவது, வயிற்றுல மார்பு பகுதியில எப்பொழுதுமே ஒரு கல்லை கட்டி வைத்தது போல பாரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நான்கு நிலை ஏற்பட்டாலே நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புல தேவையற்ற மஜ்ஜாதாதுடைய உற்பத்தியோ அல்லது மஜ்ஜை தாது கடுமையாக சீற்றமடைந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ நமக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு புற்றுநோய் வருதுன்னு வச்சுங்களேன், நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல இந்த அறிகுறிகள்லாம் இருக்கும். யாருக்கெல்லாம் நான் சொன்ன நான்கு அறிகுறிகள் இருக்கிறதோ, அதாவது குளிர்ந்த அறையில் இருந்தாலும் வியர்வை கொட்டுவது, உடல் பாரம் அதிகமாக இருப்பது, உடல் சோர்வு அதிகமாக இருப்பது, செய்யக்கூடிய வேலையை கூட இன்று செய்யக்கூடிய வேலை இப்ப செய்யக்கூடிய வேலையை கூட அப்புறமா செய்யலான்னு தள்ளி போடக்கூடிய மனப்பான்மை மிக மிக அதிகமாக இருப்பது, இது எல்லாத்துக்கும் மேல நம்முடைய வயிறு மார்பு பகுதியில ஒரு கல்லு கட்டி வச்ச மாதிரி ஒரு ஹெவியா நம்ம ஃபீல் பண்றோம். இந்த நான்கு விஷயங்கள் நமக்கு நடக்குதுனாலே நமக்கு மஜ்ஜை தாதுவுடைய பாதிப்பு மிக மிக கடுமையாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை மஜ்ஜை தாது நம்ம உடம்புல குறைய ஆரம்பிக்குது, அப்ப என்ன அறிகுறிகள் தெரியும்? முதலாவது மூட்டுகள் அனைத்துமே இறுக்கமாக மாறி மூட்டுகள்ல வீக்கமும் வலிகளும் மிக கடுமையாக ஏற்படுவதை பார்க்க முடியும். இதுதான் முதல் அறிகுறி. இன்றைக்கு மூட்டு வலி நமக்கு ஏற்படுவதற்கு முன்பே மூட்டுகளுடைய இறுக்கத்தை நம்ம உணர்வோம். அந்த இறுக்கத்தை நாம் முறையாக அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை நாம் செய்யாமல் போகும்போது மூட்டுகளுடைய வலியாக அவை மாறிவிடுவதை பார்க்கிறோம். ஸோ முதல்ல ஏற்படுவது மூட்டுகளுடைய இறுக்கம். இரண்டாவது ஏற்படுவது மிக கடுமையாக ஏற்படுகின்ற மூட்டுகளுடைய வலி. மூட்டுகளுடைய வலி நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, இன்றைக்கு மூட்டு வலிகள் மூட்டுகளுடைய இறுக்கம் போக மிக மூன்றாவது ஏற்படுவது மிக கடுமையான உடல் சோர்வு. இப்போ பொதுவாக நான் காலையில் எழுந்துக்கிறேன் சார், முன்னாடிலாம் ரெண்டு மணி நேரம் வேலை செய்வேன், அப்புறம் தான் ரெஸ்ட் எடுப்பேன். இப்போ காலையில் எழுந்துக்கிறேன், காஃபி போடுறேன், காஃபி போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் கூட என்னால் வேலை செய்ய முடியல, திருப்பி வந்து ஒரு மணி நேரம் படுத்தாதான் என் உடம்புல எனர்ஜி ரீஸ்டோர் ஆகுது அப்படிங்கிறது மூன்றாவது. இந்த அறிகுறி பெரும்பாலும் ரொம்ப நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய அறிகுறி. ஏன்னா இந்த அறிகுறிலாம் நம்ம உடம்புல பின்னாடி பெரிய சிரமம் ஏற்பட போகுதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறி. நான்காவது, தோள்களுடைய வறட்சி, தலைமுடி முழுமையாக கொட்டி போதல், தோள்களில் ஏற்படுகின்ற வெடிப்புகள், இதெல்லாம் நான்காவது அறிகுறி. நான் சொன்ன எட்டு அறிகுறிகள்ல மிகுதியாவதால் ஏற்படுகின்ற நான்கு, குறைவதால் ஏற்படுகின்ற நான்குல எது இருந்தாலுமே நம்முடைய இயக்கம் ஸ்தம்பித்து போய்விடுவதை பார்க்க முடியும். நடக்க முடியவில்லை, நிற்க முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை, ஒரு படிக்கட்டுகள் ஏற முடிவதில்லை, எடை தூக்கி கொண்டு நடக்க முடிவதில்லை, எல்லாத்துக்கும் மேல சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற உடல் சோர்வும் மனச்சோர்வும் என்னை சிரமப்படுத்துகிறதுன்னு நினைக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்க உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜையுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கின்ற அந்த பரிசோதனையை ஒரு Ayurveda சித்த மற்றும் இயற்கை மருத்துவரை சந்திக்க வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய சீற்றத்தை எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய பலவீனத்தை மாற்றுவதற்கு நாம் என்ன முயற்சி செய்ய வேண்டும், என்ன உணவுகள் தேவை அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். முதலாவது அமுக்கரா கிழங்கு. இந்த அமுக்கரா கிழங்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காயகல்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வாத பித்த கபத்தில் இருக்கக்கூடிய சீற்றத்தை சீராக்கி வளர்சிதை மாற்றத்தில் உணவிலிருந்து ஒவ்வொரு திசுக்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான முறையான வளர்ச்சியை ஊக்குவித்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி இந்த வளர்சிதை மாற்றத்தில் உருவாகின்ற இந்த திசுக்களுடைய சத்து ஓட்டம் உடலில் இருக்கக்கூடிய வர்மங்களையும் அவயங்களையும் பலப்படுத்தி உடலுடைய ஏழு சக்கரத்தை சீராக்கக்கூடிய முயற்சியாக, தொடர் முயற்சியாக அவை இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவி செய்கின்ற மூலிகைகள் தான் இன்றைக்கு காயகல்ப மூலிகைகள். அந்த வகையில அமுக்கரா கிழங்கு மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. இன்றைக்கு செரிமானத்துல இருக்க பிரச்சனை, ரத்தத்துல இருக்க பிரச்சனை, தசையில இருக்க பிரச்சனை, கொழுப்புல இருக்க பிரச்சனை, எலும்புல இருக்க பிரச்சனை, எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய பிரச்சனை முதல் அனைத்தையுமே கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஒரு சிறந்த பானம் எதுனா அமுக்கரா பால் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் அமுக்கரா சூரணத்தை எடுத்து ஒரு முந்நூறு மில்லி பால்ல போட்டு நன்றாக கலந்ததை நாம் குடிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய அளவுல உடல்ல இந்த எலும்பு மஜ்ஜையுடைய சீற்றமும் சரி, எலும்பு மஜ்ஜையுடைய குறைபாடும் சரி சீராகிறத நம்ம உணர முடியும். அதனாலதான் நம் முன்னோர்கள் குறிப்பாக தமிழ் மருத்துவத்துல அமுக்கராக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மிகப்பெரிய முக்கியத்துவம். ஐந்து நிலங்கள்னு சொல்லுவோம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து பூமிகளிலுமே காயகல்பமாக பயன்படக்கூடிய ஒரு சிறப்பு மருந்து எதுன்னா அமுக்கரா கிழங்கு தான். ஏன்னா சில மருந்துகளை நம்ம பார்க்கும்போது மழை பூமிகள்ல நல்லா உதவி செய்யும், சில தண்ணீர் இருக்கக்கூடிய பூமிகள்ல நல்லா உதவி செய்யும், சில மூலிகைகளை நம்ம பார்த்தோம்னா பாலைவனங்கள்ல நல்லா ஒர்க் பண்ணும், சிலது பார்த்தோம்னா மலை பிரதேசங்கள்ல ரொம்ப நல்லா உதவி செய்யும். ஆனா அந்த அமுக்கரா கிழங்கு போல சில காயகல்ப மூலிகைகள் தான் எந்த காலநிலை இருந்தாலும், எந்த தோஷ தாதுக்களுடைய பாதிப்புகள் இருந்தாலும், எந்த வகையான நோய்த்தன்மை இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியப்படும்னு பார்த்தோம்னா அதுல அமுக்கராவுக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. அமுக்கரா கிழங்கு பாலை தினசரி சாப்பிட்டாலே எலும்பு மஜ்ஜை சார்ந்த சிரமங்கள் குறைந்து போவதை நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். மூட்டு வலின்னு doctor கிட்ட போறோம்னா முட்டுல எண்ணெய் பசை இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் பசை குறைவாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பலவீனத்தை கொண்டிருப்பவர்கள் கூட இந்த அமுக்கரா கிழங்கு பால் கஷாயத்தை தொடர்ந்து ஒரு ஒரு வருட காலம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பசை தன்மையெல்லாம் மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். அமுக்கரா கிழங்கு சூடு குணம் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்தாக இருப்பது போலவே குளிர்ந்த குணத்தோடு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற மற்றும் ஒரு காயகல்ப மருந்து எது தெரியுமா? சீந்தில் கொடி. இந்த சீந்தில் கொடி எவ்வளவு சிறப்பானதுன்னா நம்ம ராஜ உறுப்புகள்னு சொல்றோம் பாருங்க, மூளை, இதயம், ஈரல், நுரையீரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த ஏழு மண்டலங்களுக்கு இடையான சக்தி ஓட்டத்தை சீரமைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி சீந்தில் கொடிக்கு உண்டு. அதனாலதான் சீந்தில் கொடியை அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டா மரணமே கிடையாதான், ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். அந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடிய சீந்தில் கொடி எலும்பு மஜ்ஜைக்கு மிகச்சிறந்த மருந்து. அதனாலதான் அந்த கவுட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்த்ரைட்டிஸ் நோய் வரும்போது மூட்டுகள்ல இந்த யூரிக் ஆசிட் சார்ந்த அமிலங்கள் போய் அந்த எலும்பு மஜ்ஜையை பாதித்து எலும்பு மஜ்ஜையுடைய வளருகின்ற திறனையும் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் குழகுழப்பு தன்மையையும் பாதிக்கும் போது அதற்கு முதல் மருந்தாக கொடுக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சீந்தில் கொடி தான். ஸோ சீந்தில் கொடியை நாம் எடுக்கும் போது மூட்டுகள்ல ஒருவேளை இந்த மாதிரி பாதிப்புகள் எலும்பு மஜ்ஜையில் ஏற்படுகிறது என்றால் அந்த பாதிப்பை நீக்குவதற்கு சீந்தில் கொடி ஒரு சிறந்த காயகல்ப மருந்து. கடுக்காய் ஏற்கனவே நான் சொன்ன உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய, உடல்ல இருக்கக்கூடிய வறட்சியை குறைக்கக்கூடிய ஒரு காயகல்ப மருந்து கடுக்காய். ஏன்னா அந்த கடுக்காயை முறையா நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா, குறிப்பாக வாத வயதுன்னு சொல்லக்கூடிய அறுபது வயதுக்கு மேலே கடுக்காயை நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா மிகப்பெரிய அளவுல உள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்துமே வெளியில போகும்போது வாதத்துடைய சீற்றத்தை குறைத்து மூட்டுகளில் ஏற்படுகின்ற எலும்பு மஜ்ஜையில் ஏற்படுகின்ற அந்த தேய்மானம், அந்த குறைபாடை நீக்கக்கூடிய சக்தி கடுக்காய்க்கு உண்டு. சன்னியாசத்துல இருக்கவங்க எல்லாம் இரவு படுக்கும்போது கடுக்காய் சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு விதி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நிறைய ஆதீனங்கள்ல இது அடிப்படை கொள்கை. காரணம் என்ன, நீண்ட நேர தியானம், நீண்ட நேர பூஜையில் இருக்கும்போது இதில் ஏற்படுகின்ற சூடு உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தையும் வாதத்தையும் பாதிக்கின்ற ஒரு தன்மை இருக்கிறதுனால இந்த பித்தம் வாதம் இரண்டு தன்மையும் உடலை பாதிக்கின்ற ஒரு நிகழ்வாக மாறிவிட்டால் செய்கின்ற கர்மாக்கள்ல மிகப்பெரிய அளவு தொய்வு ஏற்பட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சன்னியாசத்துல இருக்கவங்களும் அதே போல ஆதீனத்தில் இருக்கக்கூடிய குருமார்களும், பெரிய பெரிய புத்த மத குருமார்கள் சொல்லக்கூடியவர்கள் திபெத்ல கூட நான் பார்த்திருக்கேன், அவங்கெல்லாம் கடுக்காயை நித்திய காயகல்ப மருந்தாக உணவாகவே பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை, மூட்டுகள்ல இருக்கக்கூடிய வறட்சியான தன்மை, என்ன பசை இல்லை அப்படின்ற நிலைக்கு வரக்கூடிய அந்த வாதத்தை குறைப்பதற்கு கடுக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் இன்றைக்கு எப்படி கடுக்காய்க்கும் நெல்லிக்காய்க்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். கடுக்காய் சூடுடன் கூடிய உடலை சுத்தப்படுத்தி வாதத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து. நெல்லிக்காய் குளிர்ச்சியுடன் இருந்து வறட்சியை நீக்கி அந்த இடத்துல திசுக்களை ஊற வைக்கக்கூடிய ஒரு மருந்து. கடுக்காய் ஒரு சோதனை மருந்து, உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை புத்துணர்வு அடையக்கூடியது. நெல்லிக்காய் நேரடியாகவே புத்துணர்வை அளித்து உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து. ஸோ இந்த நெல்லிக்காய் கடுக்காய் இது ரெண்டுமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மூட்டுகளில் தேய்ந்திருக்கக்கூடிய, மூட்டுகளில் உற்பத்தி குறைந்திருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜையை பலப்படுத்தக்கூடிய அழகான உணவுகள்னே நம்ம சொல்லலாம். குக்குலுவை பத்தி நான் ஏற்கனவே சொன்னேன். வாதத்தை குறைத்து உடம்புல எங்கெல்லாம் வறட்சியினால பாதிப்பு வருதோ அந்த வறட்சியை நீக்கக்கூடிய காயகல்ப மருந்துல குக்குலு ஒரு முக்கியமான ஒன்று. நம்ம ஊர்ல வளரக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இல்லை என்றாலும் கூட, இன்றைக்கு வட இந்தியாவிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வரமாக இருந்தாலும் கூட, இன்றைக்கு குக்குலுவை விட சிறப்பாக இரண்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மஜ்ஜையை உற்பத்தி செய்து திசுக்களை உற்பத்தி செய்து எலும்பு மஜ்ஜையுடைய முறையான செயல்பாடுகளை சீரமைப்பதற்கு குக்குலுவுக்கு இணையான மருந்தே கிடையாது. எவ்வாறு அமுக்கரா கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, சீந்தில் கொடி இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ அது போல குக்குலுவையும் சுத்தி செய்து நாம் பாலாக உற்சாக பானமாக எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த தேய்மானங்கள் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். மூக்கிரட்டையுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. உடல்ல என்னதான் செரிமான மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட கழிவுகள் வெளியேறவில்லை என்றால் அந்த கழிவோடு சேர்ந்து அடுத்த திசு உருவாகும் போது அது முறையற்ற ஆரோக்கியமற்ற ஒரு திசுவாகத்தானே இருக்க முடியும். அந்த ஆரோக்கியத்தை சீரமைப்பதற்காக, உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடியதுதான் மூக்கிரட்டை. மூக்கிரட்டை மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. அமுக்கராவை பொறுத்தவரையிலும் திசுவுடைய உற்பத்தியை உருவாக்கி காயகல்பத்தை உருவாக்கக்கூடியது. மூக்கிரட்டையை பொறுத்தவரையிலும் உடலை சுத்தப்படுத்தி உடலே காயகல்பமாக மாற உதவி செய்வது. மூக்கிரட்டையை நம்ம பயன்படுத்தும் போது பெரிய அளவுல எப்படி சீந்தில் குடியை பயன்படுத்தும் போது உள்ளே இருக்கக்கூடிய கவுட்டினால் ஏற்படுகின்ற கழிவுகள் வெளியேற்றப்பட்டு முட்டுகளுடைய மஜ்ஜை பலப்படுத்தப்படுகிறதோ அதே போல மூக்கிரட்டையை பயன்படுத்தும் போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் சுத்தப்படுத்தப்பட்டு மூட்டுகள் பலப்படுத்தப்படுறதை நம்ம பார்க்க முடியும். பால் முதுக்கன் கிழங்கு முன்னாடியே நான் சொன்னேன், எங்கெல்லாம் தேய்மானங்கள் ஏற்படுதோ, எங்கெல்லாம் குருத்தெலும்புகளுடைய தேய்மானமாக மாறி நடக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கடுமையான வாத தோஷத்தின் காரணமாக உடல்ல, மூட்டுகள்ல, தசைகள்ல, திசுக்கள்ல, தோல்ல கடுமையான வறட்சி இருக்கிறதோ அங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டிய முக்கியமான ஒரு காயகல்பம் எதுன்னு கேட்டீங்கன்னா பால் முதுக்கன் கிழங்கு தான். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, பதினைந்து இருபது வருடத்திற்கு முன்பு நான் கேரளா போனப்போ அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல வாத நோயாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிய உணவே இந்த பால் முதுக்கன் கிழங்கு, அது கூட அரிசியை போட்டு வேக வைத்து எடுத்த பால் முதுக்கன் கிழங்கு பால் கஞ்சி தான் அவங்களுக்கு உணவாகவே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு உடம்புல பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், நடக்க முடியாமல் இருப்பவர்கள், மூளை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடம்புல எங்கெல்லாம் கொழுப்பு சத்து, எலும்பு சத்து, எலும்பு மஜ்ஜை சார்ந்த மூன்று தாதுக்களுடைய உருவாக்கம் குறைந்து போய் உடலுடைய இயக்கமே அற்று போய் நூறு கிலோவில் இருந்த மனிதன் உடல் எடை குறைந்து ஐம்பது கிலோவுக்கு வருகின்ற வரை உடல்ல வாத நோய் முற்றி இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த பால் முதுக்கன் கிழங்கு காயகல்ப பாலை சாப்பிட்டால், கஞ்சியை சாப்பிட்டாலே உடல் பெருத்து விடுவதை நாம் பார்க்க முடியும். பலமாக உடல் ஆரோக்கியம் அடைவதற்கு பால் முதுக்கன் கிழங்கு பால் கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். திரிபலாவுடைய பயன்களை பற்றி நம்ம பேசணும்னா நாள் முழுவதும் பேசலாம். வாதபித்த கபத்தை சீராக்கி, தாதுக்களை சீராக்கி, வளர்சிதை மாற்றத்திற்கு உதவி செய்து அதில் வருகின்ற கழிவுகளை வெளியேற்றி, உடம்பில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்கி, அவயங்களை சீராக்கி, உடம்புடைய சக்கரங்களை சீராக்கி, சக்கரங்களுக்கிடையே செல்லக்கூடிய பிரபஞ்சத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியப்படுத்துவதால தான் திரிபலாவுக்கென்று இயற்கை மருத்துவத்துல, தமிழ் மருத்துவத்துல ஒரு முக்கியமான இடம் இருக்கிறத பார்க்க முடியும். நீங்க ரேண்டமா தமிழ் மருத்துவத்துல, Ayurveda மருத்துவத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் நோய்கள், ஆயிரம் வகையான ப்ரிப்பரேஷன் எடுத்து பாருங்க. ஏதாவது ஒன்றிலாவது திரிபலா இல்லாமல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. திரிபலா அவ்வளவு சிறப்பான காயகல்ப மருந்து. குறிப்பாக எலும்பு மஜ்ஜையில் ஏற்படுகின்ற எந்த நோயாக இருந்தாலும், தோல் வறட்சி நோயின்னு தான் நம்ம சோரியாசிஸ் நோயை சொல்லுவோம். சோரியாசிஸ் நோயை கட்டுப்படுத்தணும்னா தோல் வறட்சி குறையணும். தோல் வறட்சி குறையணும்னா உடம்புல எலும்பு மஜ்ஜையுடைய உற்பத்தியும் அதோடைய இயக்கமும் சீராக இருக்க வேண்டும் இல்லையா? அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா திரிபலா தான். உணவு முறைகளை நீங்க பாருங்க. அமுக்கரா கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, சீந்தில் கொடி, கடுக்கா, நெல்லிக்காய், மூக்கிரட்டை, பால் முதுக்கன் கிழங்கு, திரிபலா நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடியது. இதை தனித்தனியாக அரைத்து சுத்தம் செய்து சலித்து எடுக்கக்கூடிய சூரணத்தை ஒன்றாக சேர்த்து ஒரு மூலிகை தேநீராகவோ அல்லது ஒரு பால் கஷாயமாக வைத்து சாப்பிட்டாலும் பரவாயில்ல. அல்லது ஏதேனும் ஒன்று வெறும் அமுக்கராவோ அல்லது வெறும் தண்ணீர் விட்டான் கிழங்கோ அல்லது வெறும் கடுக்காயோ அல்லது வெறும் திரிபலாவோ ஏதேனும் ஒன்றை சாப்பிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இதை தொடர்ந்து ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை ஒரு நூறு நாட்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா மூட்டுகளில் எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய அந்த பலவீனங்கள் மாறுவதையும் நடக்கும்போது நிற்கும் போது நமக்கு சிரமங்களற்று நாம் இருப்பதையும் நிச்சயமாக நம்ம உணர முடியும். இதற்கான முயற்சிகளை நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இந்த உணவை இதெல்லாம் மூலிகையுடைய பெயர் கொண்டதாக இருந்தாலும் இதை மருந்தாக பயன்படுத்தாமல் உணவாக பயன்படுத்துகின்ற அந்த ஒரு வழக்கத்தை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். பொருட்களை ஒருங்கிணைத்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை மட்டும் நாம் சாப்பிட்டாலே போதும், வேற எந்த சத்து மாத்திரைகளும் நமக்கு தேவையில்லை. எலும்புகளும் எலும்பு மஜ்ஜைகளும் பலமாகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பத்தி இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் அந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் உங்களோடு இதற்கான பதில் அல்லது அந்த கேள்விக்கான தனி வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ண முடியுமாங்கிறத நான் பார்க்குறேன். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.